ஓம் குருடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி போற்றி. 6/1/2025 மார்கழி மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை வளர்பிறை சப்தமி திதி இரவு 6:25 வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:07 வரை உள்ளது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் ஆகும். பரிகம் நாமயோகம் இரவு 12:53 வரை உள்ளது. அதன் பிறகு சிவம் நாமயோகம் ஆகும். கரசை கரணம் இன்று. நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி வாயுவில். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.